ஜெரின் ரோஸ் மருத்துவ சேவை விருது. கண்களில் கருணை நிரப்பி தன்னுயிர்க்கு அஞ்சாமல் பெருந்தொற்று காலத்திலும் பெருந்தொண்டு செய்த இயன்முறை மருத்துவர் இவர். இவரது மருத்துவ கட்டுரைகள் பல முன்னணி மருத்துவ இதழ்களில் வெளிவந்திருக்கின்றன. ஏழைகளுக்கும் முதியவர்களுக்கும் தன்னால் இயன்றவரை இலவசமாக சேவை செய்து வரும் இவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் சிறந்த மருத்துவருக்கான காமராஜர் விருது பெற்றவர். மருத்துவமனைக்கு வர இயலாத விளிம்பு நிலை மக்களுக்காக இணையத்தில் இலவசமாக மருத்துவ ஆலோசனைகள் வழங்கி வரும் இவர் பல்வேறு கல்வி நலத்திட்ட உதவிகளும் செய்து வருகிறார். இவரது மருத்துவ சேவையை பாராட்டி கௌரவிக்கும் விதமாக திருமதி ஜெரின் ரோஸ் அவர்களுக்கு சிறந்த மருத்துவ சேவைக்கான விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது ஒருங்கிணைந்த தமிழர் பேரவை.